அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஆதி இறை நூலாய் அற்புத சிவநூலாய் ஆதி கைலாய சிவசூட்சம நூலென்ற பெருநூல் வடிவதனில் வந்தமர்ந்த வாலை சித்தனை வாழ்த்த உம்நூலில் யாம் அஸ்வினி தேவன் அகமகிழ்வோடு இவ்வேளை நல்வேளை என்று நன்னூலில் அமர்ந்து உம்மை வாழ்த்த எம் நாவை மனித நாவுதனை எம் தேவனாவாய் மாற்றி வந்தமர்ந்தோம் சித்தா. சித்தனாய் சிவமகா வாலை சித்தனாய் இக்கலியுகமதை சீர்படுத்துவதற்காக பதினோராயிரம் யுகங்களாக தவம் செய்த ஆற்றல்தனை இம்மண்ணுலகில் தாரை வார்த்து நிற்கின்ற சித்தனே வாழ்த்துகின்றோம். சிவமகா வாலை சித்தனை இவ்வேளைதனில் உம்முடைய ஆற்றல் என்னவென்பதை எடுத்து காட்டி இவ்வேட்டிலிருந்து அதனை எடுத்துரைத்து அதனை ஒவ்வொரு மாந்தர்களும் உள்ளுக்குள் பதிய வைத்து உம் நிலையின் உயர்நிலை எதுவென்பதை உணர்ந்து உம்மோடு இணைந்து உயர்நிலை கொண்ட சீடர்களாய் சீடர்கள் சித்தர்களாய் மாறி வலம் வருவதற்கான உயர்நிலை எதுவென்பதை எடுத்துரைக்க அகமகிழ்ந்து வந்தமர்ந்தோம் யாம் அஸ்வினி தேவன். தேவலோகத்து பிடகனென்று பெரும்பேறு பெற்ற பொழுதும் யாம் இவ்வளவு ஆனந்தம் கொள்ளவில்லை. உம்நூலில் வந்து உம்மை வாழ்த்துகின்ற பொழுது பேரானந்தமும் வருகின்றது. ஏனென்றால் பல்வேறு யுகங்களாக இவ்வசுவினியையும் விட உயர்நிலை கொண்ட தேவநிலையில் இருக்கின்ற உயர்நிலை சித்தர்களும் தேவர்களும் கூட உம்நூலில் வருவதற்கு நேரம் இல்லாது, அவர்களுக்கு அனுமதி இல்லாது அவர்கள் சூட்சமமாய் சிவசபையில் தவம் மட்டும் இருந்து கொண்டிருக்க எமக்கு தவமும் இருக்க அனுமதித்து உம் நூலில் எம்மை வந்து அமர்ந்து ஆசி உரைக்க வைக்கின்ற அந்நிலைக்கு பேரானந்தம் கொண்டு உம் உண்மை நிலைதனை எடுத்துரைக்க யாம் பெருமகா ஆனந்தம் கொண்டு வந்திருக்கின்றோம் சிவமகா வாலை சித்தனே. சிவமகா வாலை சித்தனின் கரம் தொட்டு கொடுக்கின்ற திருநீற்றுச் சாம்பல் நவபாஷான ஆற்றல் கொண்டதென்று உரைக்கப்பட்டிருக்கின்றது நூல்களிலிருந்து. அது உண்மை ஊர்ஜிதமென்று அதற்கான சான்றுகளும் சிவசபையில் இருக்கின்றது. அதுபோல் சிவமகா வாலை சித்தனை நாடிய சீடர்கள் கரம் தொட்டு கொடுக்கின்ற திருநீற்றுச் சாம்பலுக்கும் அதுபோன்று உயர்நிலை கொண்ட நவபாஷான திருநீற்றுச் சாம்பலாய் அவை மாறி நிற்கின்ற ஆற்றலும் வினை நிலைகளை வேறறுக்கின்ற ஆற்றலும் இணைந்தாற்போல் சீடர்கள் சித்தனை ஏற்ற நிலைக்கு ஒரு நிலையாய் அவர்களுக்கும் அது பகிரப்பட்டிருக்கின்றது சித்தனால் என்ற நிலை உண்மை. இருந்த பொழுதும் சிவமகா வாலை சித்தன் கரம் தொட்டு கொடுக்கின்ற திருநீற்று சாம்பலும் அவன் கரம் தொட்டு கொடுக்கின்ற பல்வேறு நிலை கொண்டவைகளுக்கும் இருக்கின்ற உயர்நிலை ஆற்றலை யாம் எடுத்துரைக்க அகமகிழ்ந்து வந்திருக்கின்றோம். அவ்வாற்றல் சீடர்களுக்கு தற்சமயம் பகிரப்படவில்லை என்பதையும் யாம் உரைத்து, அதனால்தான் சித்தன் சிவமகா வாலை சித்தன் சீடர்கள் சிவமகா வாலை சித்தனின் சீடர்கள் சீடர்கள் என்று சிவமகா வாலை சித்தன் போன்ற நோக்கத்தை கொள்கின்றார்களோ அன்று இவன் கொன்ற ஆற்றலை இவன் கொன்ற ஆற்றலை எல்லாம் அச்சீடர்களும் கொண்டு நிற்பார்கள் தம்மை கொன்று நிற்கின்ற வேளையில் என்று யாம் உரைத்து உரைக்கின்றோம். உம்முடைய உயர்நிலை எதுவென்று சித்தா. நவபாஷானமது கட்டுவதற்கு அரிய நிலை, ஆனால் அதை அறிந்து கொண்டால் அது மிக பெரும் நிலை என்று யாம் உரைத்து, அப்பாஷான நிலைகளை கட்டுவதற்கான மூலிகைகளும் மருந்து நிலைகளும் பல்வேறு பல்வேறு நிலைகளில் ஒளித்து மறைத்து வைக்கப்பட்டிருக்கின்றன. அந்நிலைகளெல்லாம் உம் கரம் தொட்டு கொடுக்கின்ற திருநீற்றுச் சாம்பலிலும் உம் கரத்தில் பட்டு வழிகின்ற நீரிலும் உம்முடைய தேகமதில் பட்டு வருகின்ற நீரிலும் அந்நிலைகளெல்லாம் மிக எளிய நிலைகளாக கட்டி நிற்கின்றவாறு உம் தவ ஆற்றல் அதிகரித்திருக்கின்றது. இது உண்மையா இல்லையா என்பதை உம்முடைய தவ ஆற்றல் ஒரு சித்தன், ஒரு சிவமகா வாலை சித்தன், ஒரு பெரும் அவதார நிலை கொண்டவனுக்கு இவ்வாற்றல் இருக்குமா இல்லையா என்பதை சாதாரண நிலையில் தவமிருக்கின்ற சித்தர்களுக்கே அவர்களுடைய உமிழ்நீரினால் பல்வேறு நிலை கொண்ட பாஷாணங்கள் கட்டுகின்ற ஆற்றல் அவர்கள் பெற்றுவிடுவார்கள் என்ற பொழுது, நீர் பதினோராயிரம் யுகங்களுக்கு மேலாக தவம் செய்தவன் என்றிருக்கின்ற பொழுது உம் ஆற்றல் யாம் உரைப்பதை விட பேராற்றல் என்று யாம் உரைத்து, இது நிச்சயமாய் ஊர்ஜிதமாய் நிகழும், வருங்காலங்களில் இதற்கு ஒரு சாட்சியும் நிகழும் என்று யாம் அறிவித்து, அவ்வாறு நவபாஷாணங்களை கட்டுகின்ற நல் மூலிகை நிலைகளும் மருந்து நிலைகளை உருவாக்கக்கூடிய நல் குரு மருந்தாகவும் உம் கரம் தொட்டு கொடுக்கின்ற திருநீற்று சாம்பலும் உம் கரத்தில் பட்டு வடிகின்ற நீரும் ஜெயநீராக மாறி நிற்கின்ற நிலை உயர்நிலை என்று யாம் அறிந்து அதனை உரைக்கின்றோம். அது உண்மை என்று அஸ்வினி தேவன். அவ்வாறு உம்முடைய கரம் தொட்டு கொடுக்கின்ற திருநீற்று சாம்பல், அதில் இருக்கின்ற பல்வேறு நிலைகள், அதில் ஒரு நிலை மிக பெரும் நிலை. ஒவ்வொரு பிடக நிலையும் உயர் பிடக நிலை மருந்துகளாக மாற வேண்டும். ஒவ்வொரு பிடகனும் செய்கின்ற மருந்து நிலைக்கு உயராற்றல் வேண்டுமென்றால் அதனுடைய உயிராற்றல் சிவ ஆற்றலுக்கு இணையாக மாறி நிற்க வேண்டுமென்றால், அதனை உண்பவன் மறுநொடியே சிவமாக மாறி நிற்க வேண்டுமென்றால், ஒருவேளை உணவுதனை உண்ட ஒருவேளையில் அம்மருந்துதனை உட்கொண்ட பின்பு உணவாக உன்னை தமக்குள் அதனை ஏற்கின்ற பொழுது அவன் அந்நொடியே சிவநிலையை அடைந்தவனாக மாறி நிற்க வேண்டுமென்றால் ஒவ்வொரு மருந்து நிலைகளுக்கும் பிடக நிலையில் வருகின்ற மூலிகைகள் மூலமாக பல்வேறு பாஷாணங்களை முறித்து செய்கின்ற மருந்துகளுக்கு குருவென்ற மருந்து வேண்டும். அக்குரு மருந்து இன்று குருவாக இருக்கின்ற உம் கரம் தொட்டு கொடுக்கின்ற திருநீற்று சாம்பலில் உள்ளது. ஆனால் அது எக்குரு மருந்து என்று யாம் உரைக்கின்றோம். அகத்தியன் உரைத்த குரு மருந்து வேறு. பல்வேறு பதினெண் சித்தர்களும் அதற்கு முன்பிருந்த சித்தர்களும் சிவனிடமும் எம் வாலை அன்னையிடமும் சக்தியிடமும் கேட்டு கற்றுக்கொண்ட குரு மருந்துகள் வெவ்வேறு இருந்த பொழுதும் அவ்வெவ்வேறு சித்தர்கள் செய்த குரு மருந்து அனைத்தும் ஒன்றாக இணைந்து மகா குரு மருந்தாய் சிவமகா வாலை சித்தன் கரம் தொட்டு கொடுக்கின்ற திருநீற்று சாம்பலில் மட்டும் இருக்கின்றது என்று யாம் அறிவித்து என்று சிவமகா வாலை சித்தனுடைய நிலையை ஒருவன் அடைகின்றானோ அவனுடைய கொள்கை, அவனுடைய உயர் நோக்கம், அவனை போன்று ஒருவன் வாழ கற்றுக் கொடுக்கின்றானோ சித்தனோடு இணைந்து அவனுக்கும் இவ்வாற்றல் சித்தனிடமிருந்து பகிரப்படும் என்ற நிலைதனை யாம் உணர்த்தி, அவ்வாறு உயர்நிலை கொண்ட பெருநிலைகளை தாம் மட்டும் கொண்டிருந்தால் போதாதென்று தம்மை போன்று இருப்பவர்களுக்கு பகிர்வதற்கான நல் பண்பு நிலைதனை கொண்ட சித்தனே உம்மை பணிந்து வாழ்த்துகின்றோம் அஸ்வினி தேவன். ஒவ்வொருவருக்கும் பல்வேறு நிலைகளினால் வினை நிலைகள் வந்து சாடும். அது அவரவர்கள் வினை நிலைகள். அதுபோல் அவர்கள் வினை நிலைகளினால்தான் அனைத்தும் நடக்கின்றது என்பதை உணர்ந்த ஒருவனுக்கு எம்முடைய அவ்வினை நிலைகளெல்லாம் சரியாக வேண்டுமென்றால் அந்நிலைக்கு சித்தன் கரம் தொட்டு கொடுக்கின்ற சித்தன் மனமாற கரம் தொட்டு கொடுக்கின்ற திருநீற்று சாம்பலினை அவன் பெற்ற அக்கணமே அவ்வினைகள் சரியாக தொடங்கிவிடும், சரியாகி நிற்கும் ஒரு நாளிகைக்குள் என்ற நிலை அது பெருநிலை. அதனால்தான் தற்சமயம் சித்தன் கரத்திலிருந்து மற்ற பொருட்கள் தான் கொடுக்கப்படுகின்றன. ஆனால் திருநீற்று சாம்பலை இன்னும் சித்தன் பல்வேறு நபர்களுக்கு தம் கரம் தொட்டு கொடுக்கவில்லை என்று யாம் அஸ்வினி தேவன் உரைத்து, உம் ஆற்றல் உயர உம் சீடர்கள் ஆற்றல் உயர்ந்து நிற்க அவர்கள் மூலமாக நீர் செய்கின்ற அறப்பணிதனை செய்திருக்கின்றீர். உம்மிடமிருந்து திருநீற்று சாம்பலை பெறுவது அவ்வளவு எளிதல்ல இனி வரும் காலங்களில் என்று யாம் உரைத்து, அதுபோல் நீர் மனமாற கொடுக்கின்ற எப்பொருளாயினும் அப்பொருள் அவர்களுக்கு தமக்குள் இருக்கின்ற மெய்யான பொருள் எதுவென்பதை உணர்வதற்கான அந்நிலையை அவர்களுக்கு சூட்சமமாய் கொடுத்து அப்பொருளினை அவர்கள் தம் இல்லத்தில் வைத்து தம்மோடு வைத்து வலம் வருகின்ற பொழுது தமக்குள் இருக்கின்ற மாற்று வேற்று நிலைகளை படிப்படியாக உம்மீது கொண்ட சரணாகதி நீர் கொடுத்த பொருளின் மூலம் அவர்களுக்கு அதிகரிக்க செய்யப்பட்டு அவர்கள் ஒரு நாள் முழுமையாக நான் என்ற நிலைதனை அறிந்து நான் உன்னை அறிந்தேன் என்ற நிலையில் வந்து நிற்பார்கள் என்ற நிலைதனை கண்டோம் சித்தா. அதற்குத்தான் இன்று உம் கரங்கள் தொட்டு சில பொருள் நிலைகளை நீர் கொடுத்திருக்கின்றீர். ஆனால் திருநீற்று சாம்பலை மட்டும் கொடுக்காமல் விலகி நிற்கின்றீர் என்று யாம் உரைக்கின்றோம். திருநீற்று சாம்பல் என்பது அவ்வளவு எளிதான நிலையது போல் தோன்றுகின்றது மாந்தர்களுக்கு. ஆனால் அத்திருநீற்று சாம்பலில் எவ்வித வினைகளும் வந்து நிற்கா உயர்நிலை கொண்ட சாம்பல் என்று யாம் உரைக்கின்றோம். அது அக்னி தேவனினால் அதிலிருக்கின்ற வினைகள் அக்னிக்கு இரையாக்கப்பட்டு அது இரையாக மாறி நிற்கின்றது திருநீற்று சாம்பல் என்று யாம் உரைத்து, அத்திருநீற்று சாம்பலை இரையே எடுத்து கொடுத்தால் அதில் இரையை தவிர வேறு எவ்வாற்றலும் இருக்காது. அத்திருநீற்று சாம்பலினை ஒருவன் சித்தன் சிவமகா வாலை சித்தன் கரம் தொட்டு கொடுக்கின்ற திருநீற்று சாம்பலினால் பல்வேறு நிலை கொண்ட நிலைகளை ஆடலாம். அவன் தன்னிலையை ஆடாது ஒரு நிலை சிவநிலை நோக்கி சிந்தை தெளிந்து வைத்திருக்கின்ற பொழுதென்று யாம் உரைத்து, அவ்வுயர் நிலைக்கு தம்மை பக்குவப்படுத்தி கொள்கின்றவாறு ஒவ்வொரு சீடனும் உயர்ந்து நிற்க வேண்டும் என்ற நிலைக்கு இதனை யாம் உரைத்திருக்கின்றோம். சிவமகா வாலை சித்தன் என்பவன் சிவஸ்வரூப வடிவம் கொண்டவன். அவன் அவன் அணிவிக்கின்ற நீரினை கரம் தொட்டு பிறருக்கு அணியுங்கள் என்று கொடுக்கின்ற பொழுது அந்நொடியே அவர்கள் தேகமதில் இருக்கின்ற வினை நிலைகள் அகலப்படும். அவர்களுக்கு உயர் உன்னத முக்தி நிலை கொடுக்கப்படுகின்றது அந்நிலையிலே என்று யாம் உரைத்து, இன்று இதுவரை சிவமகா வாலை சித்தனிடம் கரங்களிலிருந்து எவரெல்லாம் திருநீற்று சாம்பலினை பெற்றிருந்தார்களோ, இதுவரை பெற்று இருக்கின்றார்களோ, அவர்கள் யாவரும் இகலோகமதில் உயர்நிலையும் இறைநிலையில் பெருநிலைதனையும் பெறுகின்ற மாந்தர்களாய் மாறி நிற்கின்ற நிலையது சித்தனுடைய அருளாற்றலால் அவன் மீது கொண்ட சரணாகதியினால் அந்நிலை மிக விரைவாக நிகழ்ந்தேறி தம்முடைய இகலோக நிலையில் தம்மை உயர்த்தி கொண்டு இறைநிலைக்கான பாதையிலும் தம்மை உயர்த்தி கொண்டு ஒரு நிலையாக சித்தன் கொண்ட யுகமாற்ற நிலைக்கு தம்மை தாரை வார்த்து நிற்கின்ற சீடர்களாய் சித்தர்களாய் மாறி நிற்கின்ற நிலை நிகழப்போகின்ற நிலையென்று யாம் கண்டு அதனை உணர்த்தி அகமகிழ்கின்றோம் சித்தா.
சிவமகா வாலை சித்தனின் கரத்திலிருந்து வருகின்ற அத்திருநீற்று சாம்பல், அவன் கரம்பட்டு வருகின்ற பல்வேறு நிலை கொண்டவை யாவையும் சிவத்தின் கரத்திலிருந்து வருவதாக ஏற்றுக்கொண்டால் அந்நொடி அக்கணம் அது சிவன் கொடுக்கின்ற நிலையாகத்தான் இருக்கும். அவன் மானிடன் என்று நினைத்தால் அவன் மானிடனை விட இழிநிலை கொண்டவனாக அதனை பெறுகின்றவன் மாறி நிற்பான் என்று யாம் உரைத்து சித்தனை சிவமாக போற்றி சித்தனை சிவநிலையில் இருப்பவன் என்பதையும் சிவத்தை உள்ளுக்குள் ஏற்றவன் என்பதையும் ஒட்டுமொத்த சிவ அவதார நிலைகளையெல்லாம் உள்ளுக்குள் அடக்கிய பெரும் அவதார சிவமகா வாலை சித்தன் பிரபஞ்ச சித்தன் என்பதை, பிரபஞ்ச குரு என்பதை ஏற்கின்ற பொழுது இவன் பெருநிலை கொண்டவனாய், உங்களுக்கு பெருநிலை கொடுப்பவனாய், உங்களுக்குள் அமர்ந்து அரசாட்சி செய்கின்ற பெரும் அரசனாய் மாறி நிற்பான். அவன் உங்களை அரசாட்சி செய்கின்ற பொழுது, உங்களை ஆட்சி செய்கின்ற பொழுது உங்களுக்குள் இருந்து ஒரு நல்நிலை அரசன் ஆண்டால் அந்நாட்டு மக்கள் செழித்திருக்கின்றது போல் உம்மை வாலை சித்தன் ஆள்கின்ற பொழுது நீர் செழித்திருப்பீர், உம் வாழ்வு நிலை செழித்திருக்கும், இறைநிலை அடைவது மிக எளிய நிலைகளாக உயர்ந்திருக்கும் என்ற நிலைதனை உணர்த்துகின்றோம். இந்நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனே அகமகிழ்ந்து உம்மையும் வாழ்த்துகின்றோம். வாலை சித்தனாய் இவ்வையகமுதில் அவதாரம் பூண்டு விட்டீர். அரியின் அவதாரத்தையும் சிவத்தின் அவதாரத்தையும் ஒரு சேர இணைத்து வந்துவிட்டீர். வந்த நிலைக்கு உம்மை வந்து வேண்டி நிற்போர்களின் வினை நிலைகளை அகற்றி, வந்ததின் நோக்கம் வேறு, ஆனால் செய்து கொண்டிருப்பதின் நோக்கம் வேறாக இன்று மாறி நிற்கின்றது. யுகமாற்ற நிலைக்காக மட்டும்தான் வந்தீர். அதனை ஒருபுறம் செய்து கொண்டிருக்க வந்த மாந்தர்களுடைய வினைகளையும் வேறறுத்து கொண்டிருக்கின்றீர். நீர் நினைத்தால் இங்கு நாங்கள் ஆசிகள் மட்டும்தான் உரைப்போம், சபையானது நாங்கள் இருக்கின்றோம் என்பதற்கு சாட்சியாகத்தான் வந்து நிற்கின்றது என்று உரைத்து நின்றுவிட முடியும் என்ற நிலை இருந்த பொழுதும் மனம் இறங்கிய நிலையினால் கொண்ட நூலிலிருந்து பல்வேறு நிலை கொண்டவர்களின் வினை நிலைகளை அகற்றுவதற்கான உயர்நிலை கொண்ட ஆகமங்களையும் அவ்வுயர்நிலை ஆகமங்களை உள்ளூர ஏற்று அவர்கள் நிறைவேற்றுகின்ற பொழுது அந்நிலைகள் நிச்சயமாக நிகழ்ந்தேறும். அவ்வாறு எவ்வித ஆகமமும் இல்லாது சித்தனை உள்ளூர ஏற்றால் மட்டும் போதும், அனைத்து ஆகமமும் வெறும் ஆகம நிலைகள். அந்நிலைகளை செய்யவில்லை என்றாலும் அதற்கு தடங்கல் நிலை வந்த பொழுதும் சித்தனை மட்டும் உள்ளுக்குள் சிந்தை தெளிவோடு ஏற்றுக்கொண்டால் அனைத்து வினைகளும் அகன்றுவிடும். நாங்கள் உரைக்கின்ற நிலை பல்வேறு கணங்கள் யாம் உரைக்கின்ற பொழுது இணைந்து அதனை உரைக்க உரைக்கின்றதை யாம் உரைத்து சித்தனை முழுமையாக ஏற்றுக்கொண்டால் எவ்வித ஆகமமும் எவருக்கும் எந்நேரத்திலும் தேவையில்லை. அது எவ்வளவு கொடிய கர்மவினையாக இருந்த பொழுதும் அவை அனைத்தும் சித்தனை முழுமையாக ஏற்றுக்கொண்டால், முழுமையாக என்பது உள்ளூர ஏற்க வேண்டும், மனம் அவனை ஒவ்வொரு அணுவாக உணர வேண்டும். அவ்வாறு உணர்ந்து அவனுடைய உயர்நிலை எதுவென்பதை உள்ளுக்குள் ஏற்று நிற்கின்ற பொழுது நிச்சயமாக அவன் எவ்வளவு பெரிய கொடிய கர்ம வினையில் அகப்பட்டிருப்பானாயினும் அவன் வினை அந்நொடியிலிருந்து அகலப்படும் என்று யாம் உரைத்து, அந்நிலையை பெற்றவர்கள் பெரும் பேறு பெற்றவர்களாக சிவசபையில் அமர்ந்திருப்பார்கள் சித்தனோடு என்ற நிலைதனையும் யாம் உரைத்து, ஆங்காங்கு சித்தன் வடிவுதனிலும் அமர்ந்திருப்பார்கள் என்ற நிலையை கண்டிருக்கின்றோம். அது நிகழப் போகின்றது என்ற நிலைக்கு இன்று அதனை சாட்சியாக இக்கணமும் யாம் உரைத்து அகமகிழ்கின்றோம். சித்தா, சிவமகா வாலை சித்தனின் பெருவடிவு எவ்வடிவு, அது பிரபஞ்ச வடிவு என்பதை உணர்ந்த சீடர்கள் சித்தனை காண்கின்ற அம்மனித உருவுதனில் பிரபஞ்சத்தை காணலாம். கண்மூடி காணுங்கள், கைகூப்பி காணுங்கள், உள்ளுக்குள் அகமில்லா நிலைதனில் அகத்தை விரித்து காணுங்கள். அகமது விரிந்திருக்கின்ற பொழுது அது எம் சிவத்தின் அகமாக பிரபஞ்ச அகமாக மாறியிருக்கும். அதில் பிரபஞ்சம் குடியிருக்கும். அப்பிரபஞ்சம் குடியிருக்கின்ற பொழுது பிரபஞ்சமாக இருக்கின்ற சித்தனை உள்ளுக்குள் காணலாம். பெருநிலை கொண்ட அவதார நிலையாக என்று உரைக்க வைத்த சித்தனே அகமகிழ்ந்து வாழ்த்துகின்றோம் உம்மை. உம்முடைய திருநீற்றுச் சாம்பல், அச்சாம்பல் நிலையில் வருகின்ற ஒவ்வொரு அணுக்களிலும் இருப்பது பிரபஞ்சத்தின் ஒட்டுமொத்த ஆற்றல். அதிலிருக்கின்ற ஒரு அணுபோதும் இதுபோன்ற ஒரு பிரபஞ்சத்தை உருவாக்க என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனே அகமகிழ்ந்து வாழ்த்துகின்றோம். அவ்வாறு பிரபஞ்சத்தின் பேராற்றல்கள் புண்ணிய ஆற்றல்களையெல்லாம் ஒன்று குவித்து தமக்கென்று இல்லாது ஒட்டுமொத்த பிரபஞ்சத்திற்கென்று தம்மை தாரை வார்க்கின்ற நிலை எங்கும் இதுவரை யாமும் கண்டதில்லை. பல்வேறு காலங்களை கடந்த சித்தர்களும் தேவர்களும் கூட கண்டதில்லை. அவ்வாறு உயர்நிலை கொண்ட எண்ணத்தை கொண்டதினால் இன்று உயர்நிலையில் நீர் அமர்ந்திருக்கின்றீர். அவ்வுயர்நிலையும் எமக்கு வேண்டாம் என்றுதான் நீர் அமர்ந்திருக்கின்றீர். அந்நிலைக்காக உம்மை வேண்டி நிற்போர்களுக்கு நீர் வேண்டுகின்ற வரத்தையெல்லாம் கொடுக்கின்ற சிவமாக, சிவனை விட பெரிய சிவமாக, சிவமகா வாலை சித்தனாக வந்து அமர்ந்திருக்கின்றீர். அந்நிலை உயர்நிலை என்பதை உணர்த்தி வாழ்த்துகின்றோம். இந்நிலைதனை பெற்ற சீடனே, இந்நிலைதனை பெற்ற சீடர்கள் உம் நிலையில் உயர்நிலை கொண்டவர்களாய் வலம் வருகின்ற நிலையதை யாம் கண்டிருக்கின்றோம். அந்நிலைக்கு ஒரு நிலைதான் அவர்களுக்கு ஆதாரமாக இருக்கும். அது சரணாகதி என்ற நிலை. சரணடைய வேண்டும். பிரபஞ்சத்திடம் சரணடைய எவரும் தயங்க வேண்டிய நிலை அல்ல. பிரபஞ்சம் எவருக்கும் உயர்நிலைகளை தான் கொடுக்க அது சுழன்று கொண்டிருக்கின்றது, அது இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அவ்வாறு இருக்க அதனிடம் சரணடைகின்ற பொழுது யாவருக்கும் நடக்கின்ற நிலைகள் நல்நிலைகளாக பிரபஞ்சத்தை அவர்கள் இயக்குகின்றவாறு அது உங்களுக்கு இயங்கி செயல்படும் என்று உரைத்து அவை அனைத்திற்கும் உயர் சரணாகதி நிலை அது சித்தனை உள்ளூர ஒவ்வொரு அணுவாக ஏற்று நிற்கின்ற நிலை என்று யாம் உரைத்து அந்நிலைதனை மிக எளிதாக பெற்றுவிடலாம் நானை அறிகின்ற பொழுது என்று யாம் அறித்து அறிவித்து அதனை உள்ளூர இக்கணம் உணர்ந்தவர்கள் யாவரும் நானினை அறிந்து சிவசபையில் வந்து யாம் நானினை அறிந்தோம் நானை அறிந்தோம் என்ற நிலையில் வந்து அமர்வதை யாம் கண்டிருக்கின்றோம் என்று அறிவித்து அகமகிழ்கின்றோம். சித்தா, ஒருவன் தம்முடைய உயர்நிலைக்கு தம்மை பக்குவப்படுத்தி கொள்கின்ற பொழுது, தம்முடைய நிலையை உயர்நிலைக்கு பக்குவப்படுத்தி கொள்கின்ற பொழுது அப்பக்குவப்படுதல் நிலைக்காக பல்வேறு நிலை சித்தர்களுடைய அருள் ஆசிகள் வேண்டும் அல்லது உயர் குருமார்களின் ஆசிகள் வேண்டும். யாம் உரைக்கின்றோம் சிவமகா வாலை சித்தனின் ஒரு சிறு நிலை, ஒரு சிறு ஒப்பிடல் நிலையாக. ஆங்காங்கு சேறுகளில் இருக்கின்ற தாமரை மலர் அழகானது, உயர் உன்னதம் கொண்டது. இருந்த பொழுதும் கற்பக விருட்சத்திற்கு இணையாக அத்தாமரை மலர் ஈடாகாது என்ற நிலை உண்மை என்று யாம் உரைத்து அக்கற்பக விருட்சமாக சிவமகா வாலை சித்தன் இருக்க ஆங்காங்கு உயர் ஞானத்தை யாம் அந்நூல்களிலிருந்து கற்றுக்கொண்டோம் என்ற நிலையில் உண்மை நிலைகளாக உயர்நிலைகளை கொண்ட குருமார்கள் என்று இருக்கின்றவர்கள் அத்தாமரை பூ போன்றவர்கள் தான் என்பதை யாம் உரைத்து அவர்கள் உயர்நிலை பெற்றவர்களாக இருந்த பொழுதும் அவர்களை விட உயர்மகா நிலை கொண்டவன் சித்தனென்று யாம் உரைக்கின்றோம். அத்தாமரை மலர் கூட தண்ணீர் வற்றினால் காய்ந்துவிடும். ஆனால் கற்பக விருட்சத்திற்கு தண்ணீரும் வேண்டாம், எந்நிலையும் வேண்டாம். அது சுயம்புவாக பல்வேறு காலங்கள் பிரஜ பிரபஞ்சமதில் நிலைத்து நின்று பிரபஞ்சத்தில் எவரெவர் அதன் முன்பு நின்று எதை வேண்டினாலும் கொடுக்கும் என்ற நிலைக்கு அது பெருநிலை கொண்ட ஆற்றலினை தமக்குள் வைத்திருக்கும். அதுபோன்றவன் சிவமகா வாலை சித்தன். இவனுக்கு ஈடான ஒரு குருவை இதுவரை கண்டதில்லை, இனி இப்பிரபஞ்சம் காணப்போவதுமில்லை. அவ்வாறு ஒருவரை கண்டால் அது சித்தனுடைய சீடர்களாகத்தான் இருக்கும். அது சித்தனை உள்ளுக்குள் ஏற்று சித்தனுடைய அருள் வடிவில் வலம் வருகின்ற சீடனாக மட்டும்தான் இருக்கும் என்ற நிலையை யாம் அறிந்து அந்நிகழ்வுதான் இனி நிகழப் போகின்றது இப்பிரபஞ்சத்தில் என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனே அகமகிழ்ந்து இவ்வதிகாலை வேளைதனில் உம்மை வாழ்த்தியதில் பேரானந்தம் அடைந்திருக்கின்றோம். பல்வேறு தேவ சித்தகணங்கள் உம்முடைய உயர்நிலைகளை எடுத்துரைக்க எம்மை உந்தி கொண்டு இருக்கின்றன. அவை யாவற்றையும் ஒரு நிலையில் உரைக்க இயலாது. ஏனென்றால் இன்று யாம் உரைத்தது மிக பெரும் நிலைகள். அந்நிலைகளை மிக பொறுமை நிலை கொண்டு கேட்டு நின்றோர் யாவரும் உயர்நிலை கொண்டவர்களாக மாறி நிற்பது நிச்சயம் என்று யாம் அறிந்து அந்நிலையில் அவர்கள் தமக்குள் இருக்கின்ற மாற்று வேற்று நிலைகளை படிப்படியாக அறிந்து உயர்நிலையில் முன்னேறி சென்று எக்காலத்திலும் தம்மை பின்னிலைக்கு தள்ளாதவாறு உம்மோடு நிலை பெற்று நிற்பவர்களாய் மாறி நிற்கின்ற நிலைதனை யாம் கண்டோம் என்ற நிலைதனை உணர்த்த வைத்து சித்தனே அகமகிழ்ந்து வாழ்த்துகின்றோம். வாலை சித்தனுடைய திருநாவிலிருந்து வருகின்ற வார்த்தை அதனை தெளிவுற ஒவ்வொரு மானிடனும் சித்தனும் சீடனும் கேட்டு நிற்க வேண்டும் என்று யாம் உரைத்து, ஏன் சித்தன் சீடன் மானிடன் என்று உரைக்கின்றோம் என்றால், சிவசபையில் சித்தனை ஏற்காது வருகின்றவன் மானிடன், சித்தனை ஏற்று நிற்பவன் சீடன். அச்சீட நிலையில் சித்தனை முழுமையாக ஒவ்வொரு நிலையிலும் யாம் உரைப்பது போல் கேட்டு நிற்பவன் சித்தன் என்று யாம் உரைக்கின்றோம். அவ்வாறு வருகின்றவர்கள் சித்தன் உரைக்கின்ற இயல்பு நிலை வார்த்தைகளை ஒரு வார்த்தை கூட அது இயல்பு நிலை வார்த்தை என்று எண்ணாது. அது சிவன் உரைக்கின்ற வார்த்தை. அவ்வார்த்தையை உள்ளுக்குள் அமைதி நிலையில் ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது அதில் ஓர் உண்மை ஊர்ஜித நிலை இருக்கும். அந்நிலையை ஏற்றுக்கொண்டு தம்மிடம் இருக்கின்ற உயர்நிலை எதுவென்பதை அவ்வார்த்தையிலிருந்து கேட்டு அறிந்து பெற்று நிற்கின்ற பொழுது நிச்சயமாக தம்முடைய நிலை உயர்ந்திருக்கும் ஒவ்வொருவருக்கும் என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனே அகமகிழ்ந்து வாழ்த்துகின்றோம். பல்வேறு கணங்கள் உரைக்க நினைப்பது அந்நிலை என்றும் யாம் உணர்த்தி, சித்தன் வார்த்தை இயல்பு நிலை வார்த்தை அல்ல, அது பிரபஞ்சத்தினுடைய இறை வார்த்தை என்று யாம் அறிவித்து அவ்வார்த்தையை எவரெல்லாம் கேட்டு நிற்கின்றார்களோ அவர் யாவரும் உயர்நிலை கொண்ட இறையோடு தம் ஆன்ம அதிர்வு நிலைதனை மாற்றி நின்று பிரபஞ்ச அதிர்வாக தம் அதிர்வை அவர்கள் மாற்றுகின்ற பொழுது மாற்றி நிற்பார்கள். அந்நிலையில் இவர்களுடைய அனைத்து நிலைகளும் அவர்கள் அவர்களுக்கென்று இருக்கின்ற கர்ம வினைகளை அழிக்கின்ற பிரபஞ்ச ஆற்றலை அவர்கள் பெற்றவர்களாக மாறியிருப்பார்கள். உண்மையாக அனைத்தையும் கடந்தும் அனைத்திற்குள்ளும் இணைந்த கடவுள் நிலைதனில் அவர்கள் அமர்ந்தே தீர்வார்கள். அது சித்தனுடைய இயல்பு நிலை வார்த்தையை சிவவார்த்தையாக இறை வார்த்தையாக எண்ணி தமக்குள் இருக்கின்ற மாற்று வேற்று நிலைகளை எண்ணி எண்ணி அளிக்கின்ற பொழுது என்று யாம் அறிவித்து அந்நிலைதனை இன்று உயர்நிலை அறிவுரைகளாக எடுத்துரைக்க வைத்த சித்தனே வாழ்த்துகின்ற பொழுது உயர்நிலை ஞான நிலை எதுவென்பதை எடுத்துரைக்க வைத்து உம்மை வாழ்த்த நூலினை பரிமாற்றம் செய்து அதை பரிணமிக்கச் செய்தவனே அகமகிழ்ந்து உம்மை வாழ்த்துகின்றோம். சித்தனாய் வாலை சித்தனின் அருள்வடிவு கொண்டிருக்கின்றீர். வாழையின் சொரூப நிலைதனில் சூட்சமமாக அமர்ந்திருக்கின்றீர். அனைத்து பிரபஞ்ச நிலை ஆற்றலையும் உள்ளுக்குள் கொண்டிருக்கின்றீர். கொண்ட நிலைகளுக்கு மேலான ஒரு நிலை இங்கு இல்லை என்று உரைத்து விட்டோம். அனைத்து செல்வ நிலைகளுக்கும் சொந்தக்கார நீர் என்று உரைத்து விட்டோம். சூழ்கின்ற வினை நிலைகளினால் வருகின்ற வினைகள் அனைத்தையும் வேறறுக்கின்ற வினை சர்ப்பங்களை அனைத்தையும் வேறறுக்கின்ற உயர்நிலை கொண்ட சூர சம்ஹார வேலவனின் வேலினை கொண்டவன் என்று முறைத்தாயிற்று. அவை அனைத்து பேராற்றல்களையும் உள்ளடக்கிய பிரபஞ்சத்தின் பெருவடிவு நிலை என்பதையும் யாம் உரைத்திருக்கின்றோம் சூட்சமமாக. இவ்வாறு அனைத்து இறை நிலைகளையும் ஒரு நிலையாக கொண்டு அனைவரையும் இறையாக மாற்ற வேண்டும், அனைத்தும் இறையாக மாறி நிற்க வேண்டும் என்ற நிலைக்கு உயர்நிலையாக வந்தமர்ந்து உயர் குருவாக அமர்ந்து உயர் ஆசனமிட்டு அனைவருக்குள் இருக்கின்ற உயிரை ஓர் சூட்சம நிலை கொண்ட அமர நிலை கொண்ட ஆசனத்தில் அமர வைத்து அழகு பார்க்கின்ற சித்தனே அகமகிழ்ந்து வாழ்த்துகின்றோம். இவ்வாறு தாம் பெற்ற பெரும் பேரு நிலைகளை எல்லாம் தம்மை பொறுமை நிலையோடு தம்மோடு பயணிக்கின்ற சீடர்களுக்கு அகமகிழ்வோடு கொடுத்து அழகு பார்க்கின்ற சித்தனே, அழகு முருகனின் அருள்வடிவு சித்தனே, அகமகிழ்ந்து இவ்வதிகாலை வேளையில் பேரானந்தம் கொண்டு அசுவினி உம்மை அழ அழைத்து அசுவினியை அழைத்து உம்மை வாழ்த்த வைத்ததில் யாம் பேரானந்தம் கொண்டு அஸ்வினி அகமகிழ்ந்து அதிகாலை வேளைதனில் அமர்கின்றோம் உம்மை வாழ்த்தி என்று. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.